ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்துட்டேன் உங்க பக்கத்து வீட்டு பொண்ணு ஏடிஎம் டூ எரரோட அடுத்த எபிசோடுங்க. இப்போ அந்த குட்டி தம்பியும் குட்டி பாப்பாவும் வீட்டில் தான் இருக்காங்க. ஸோ ஹீரோவும் ஹீரோயினும் ஷஃபிள் பண்ணி தான் குழந்தைங்களை பார்த்துட்டு இருக்காங்க. அப்படியே இந்த குட்டி பையனை இப்போ ஹீரோயின் ஆஃபீஸ்க்கு கூட்டு போற டைம். ஸோ ஹீரோ என்ன பண்றான்னா அந்த குட்டி வாண்டை ரெடி பண்ணி விட்டுட்டு, ஆன்டி ஆஃபீஸ்ல இருக்காங்க, ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க, ஃபைல் இருக்கும், ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும், வைப் பண்ணுங்கன்னு சொல்ல உடனே அதை கேட்ட ஜிப் என்ன சொல்லுவானா, இங்க பாரு அவன் பேச்சை கேட்காத, அவன் படிப்பறிவு இல்லாதவன், நீ வந்து அமைதியா சமத்தா இருக்கணும், ஆன்டி பேச்சை தான் கேட்கணும் கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கார்ல ஏத்தி குட்டி பையனை கூட்டிட்டு போனா. ஆபீஸ்ல எல்லாரும் இருக்க இடத்துல மீட்டிங் ஹால் இருக்கு. குட்டி வாண்டு பேசாம அமைதியா உட்காந்துருக்கான். அவன் ஒரு ஹேண்ட்பேக் மட்டும் கொண்டு வந்திருக்கான். அதுல என்ன இருக்குன்னே தெரியல. இப்போ அவனோட பேக் இருக்குல்ல, அதுல இருந்து ஏதோ ஒரு டப்பாவை வெளியில எடுத்துட்டு மீட்டிங் ஹாலை விட்டுட்டு அந்த குட்டி வாண்டு போக, ஆபீஸ்ல கொஞ்ச நேரத்துல மீட்டிங் நடந்துட்டு இருக்கும் போல. ஹீரோயின் ஜான் ஆபீஸ்ல இருக்க எல்லாருமே வரிசையா இருக்காங்க. இப்ப பிரசன்டேஷன் பண்ணணும். ஆனா ஏதோ சவுண்ட் டிஃப்ரெண்டா வியர்டா கேட்டுக்கிட்டே இருக்கு. என்ன சவுண்டுன்னு தெரியலையே தெரியலையேன்னு ஆபீஸ்ல இருக்க எல்லாருமே மண்டையை காஞ்சுக்கிட்டு இருக்கானுங்க. அப்ப திடீர்னு அவங்க அடுக்கி வச்சிருக்க பில்டிங் பிளாக்ஸ் எல்லாமே உடஞ்சு கீழே விழுகிற மாதிரி இருக்கு. என்னாச்சுன்னு பார்த்தா உள்ள இருந்து கரட்டாண்டி பாம்பு தேளு எல்லாம் வெளில வருது. ஐயோன்ட்டு கத்திட்டு ஆபீஸ்ல இருக்க எல்லாரும் ஓடி பயந்துடுறாங்க. கிளைண்ட்டும் பயந்துடுறாரு. சோ இந்த அம்புட்டு பிரச்சனைக்கு அந்த குட்டி பையன் தான் காரணம்ன்றனால ஜிப் எப்படி இருந்தாலும் ஆபீஸ்க்கு கூட்டிட்டு வந்திருக்க கூடாது. இருந்தாலும் ஜிப் தான் பண்ணதுதான் தப்புன்னு ரியலைஸ் பண்ணிட்டு உடனே மேனேஜர் சார் கிட்ட குட்டி பையனை போயிட்டு மன்னிப்பு கேட்க வைக்க அவரும் பெருந்தன்மையா ஏத்துக்கிறாருங்க. அன்னையோட நாளும் முடியுது. சரின்ட்டு வீட்டுக்கு போலான்னு ஜிப்பு வந்தா ஸ்வா என்ன பண்ணிருக்கானா, ஹீரோயின் போட்டிருந்த டூ பீஸ் ட்ரெஸ் ஒன்று போட்டுட்டு லிப்ஸ்டிக் போட்டு மேக்கப் போட்டு அந்த குழந்தைய தூங்க வச்சுட்டு இருக்கான். இதை பார்த்து என்னடா ஆச்சு உனக்கு பைத்தியம் முடிச்சிச்சு அப்படின்னு கேட்டா, இல்லடி அது அம்மாவோட அரவணைப்பு கேக்குதுடி, என்னால முடியல, அவளுக்கு நான் என்ன பண்ணாலும் பேம்பர் பண்ற மாதிரி தெரியல, அதான் நீ யூஸ் பண்ணுவல பர்சனல் கார்டு, அதை எடுத்து உள்ள வச்சுட்டு நான் அம்மா மாதிரியே நடந்துக்கிட்டா அவளும் நிம்மதியா இருக்கான்னு சொல்ல ஹீரோயினுக்கு அது பிடிச்சிருக்கு. குட்டி வாண்டு வந்துட்டு அங்கிள் உமனா மாறிட்டாரு, அங்கிள் பொம்பளை பிள்ளையா மாறிட்டாரு, அங்கிள் இனி ஆண்டியா மாறிட்டாருன்னு சொல்லிட்டு கத்த இதெல்லாம் பார்த்துட்டு ஹீரோ ஐயோ என்னடா கொடுமைப்படுத்துறேன்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கான். என்னதான் இருந்தாலும் ஸ்வாவுக்கு பிள்ளை மேய்க்கிறது பிடிக்கவே இல்லை போல. அவன் என்ன முடிவு பண்ணிட்டானா, இப்படியே விட்டா எல்லா வேலையும் நம்ம தலையில அவ கட்டிடுவா வீட்டுல இருக்கனாலன்ட்டுன்னு வேணுட்டு ஸ்டீமருக்குள்ள மண்டையை விட்டு ஆவியெல்லாம் புடிச்சிட்டு எனக்கு காய்ச்சல் வந்துருச்சுன்னு சிப்பு குட்டு சீனை போட அவளும் என்னடா ஆச்சுன்னு தொட்டு பார்த்தா ஹீட்டா இருக்கு. சரி தெர்மாமீட்டர் எடுத்துட்டு வரேன்னு அவ போற கேப்லயே ஸ்டீமருக்குள்ள மறுபடியும் வாயை விட்டு காத்தெல்லாம் உறிஞ்சு ஹீட்டா வச்சிருக்கான். தெர்மாமீட்டரை வாய்க்குள்ள வச்ச உடனே பயங்கரமா ஹீட் ஆயிடுது. ஐயோ என்னடா இப்படி ஆயிடுச்சு, என்னடா உனக்கு வேணும் அப்படின்னு ஹீரோயின் கேக்குறா பதட்டத்துல. என்னால முடியலடி, குழந்தைங்களாம் இன்னைக்கு என்னால பாத்துக்க முடியாதுன்னு நினைக்கிறேன் அம்மா அப்பான்ட்டு புலம்பிக்கிட்டு இருக்கான். இதை புரிஞ்சுக்கிட்டவன் சரி இரு உனக்கு போயிட்டு நான் மாத்திரை எடுத்துட்டு வரேன்னு கை நிறைய மாத்திரையை கொடுக்குறா. அவன் என்ன பண்றான்னா ஐயோ இந்த மாத்திரையெல்லாம் திங்கிறதான்னு தலகாணி கடையில ஒளிச்சு வச்சிடறான். அடுத்து எனக்கு போடுற சூப் வேணும், ரெடி பண்ணி கொடுக்குறியா வைஃப் ப்ளீஸ் அப்படின்னு கெஞ்சி கேட்க உடனே அவன் என்ன பண்றான்னா சரி இருடா நான் பாக்குறேன் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அந்த குட்டி பையன் இருக்கான்ல அந்த மாத்திரையை கண்டுபிடிச்சிட்டு நானும் இப்படிதான் ஆண்டி எனக்கு உடம்பு சரியில்லைன்னா மாத்திரையெல்லாம் சாப்பிடாம ஒளிச்சு வைப்பேன், அங்கிள் உங்ககிட்ட ஏதோ பொய் சொல்றாரு போலன்னு போட்டு கொடுக்க புரிஞ்சுக்கிட்டவ போடுற சூப்பெல்லாம் ரெடி பண்ணிட்டு வேணும்ட்டே புருஷனுக்கு பெப்பர் போட்டு ஊட்டி விடுறேன்னு ஒரு பெரிய டப்பாவை கவுத்து இந்த பெப்பரை சாப்பிட்ற, ஏய் சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிக்கிட்டு இருக்கா. ஏன் இப்படி பண்ற, முடியாதவனு போது உனக்கா முடியலன்னு இருக்கும்போது குட்டி பையன் வரான். குட்டி பையன் வந்துட்டு, அங்கிள் நீங்க பொய் சொன்னீங்கல்ல, எங்க வீட்லயே இப்படிதான் நான் தப்பு பண்ணா பனிஷ்மெண்ட் கிடைக்கும், பனிஷ்மெண்ட்டா ஃபுல்லா ஏத்துக்கணும் நீங்க பொய் சொன்னனாலன்னு சொல்லிட்டு அவனும் ஏத்தி விட ஐயையோன்ட்டு அவன் கத்திட்டு கிடக்குறான். இதுல ஜான் ஆபீஸ்க்கு சீக்கிரம் வந்துடுறானா. குழந்தைகள் பராமரிப்பு புக் ஒன்னு படிச்சுட்டு இருக்க. அதை பார்த்த மேனேஜர் சார், இங்க பாரு, ஒரு மாசத்துல யூஎஸ்ஏக்கு குக்கி பேர்ல ஒரு டிக்கெட்டை புக் பண்ணிரு அப்படின்னு சொல்ல, சார் எதுக்கு சார் திடீர்னு அந்த புள்ள ஃபாரின் போகுது அப்படின்னு துருவி துருவி ஜான் கேட்க, அதுக்கு இங்க எந்த கான்டாக்ட்ஸும் இல்லையா என் பிள்ளைக்கு, அங்கதான் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா, ஒர்க்ல அங்கதான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறா அப்படிங்க. இல்ல சார் பொண்ணோட சேஃப்டி முக்கியம், எங்க அப்பா நான் இல்லாம தனியா இருக்க மாட்டேங்கிறாரு, நீங்க ஒரு பொண்ணை வச்சிருக்கீங்கன்னும் போது நீ அவளை கம்மியா நினைச்சிட்டு இருக்க, இவ்வளோ நாள் அவ அவளையே தான் பார்த்துட்டு இருந்தா அப்படின்னும் போது அவ பார்த்துக்கிட்ட லட்சணம் தான் எனக்கு தெரியுமேனு ஜான் கொதிச்சு கத்துறான். இவர் ரொம்ப டென்ஷன் ஆகாத, அவ அவளையே பார்த்துக்குவா, அவ ஒரு அடல்ட்டு, நீ முதல்ல டிக்கெட் புக் பண்ணுங்க, நல்லா அப்பண்டா அப்படின்னு ஜான் கடுப்பாயிரான். இன்னொரு பக்கம் ஸ்வாவும் ஜிப்பும் வந்துடுறாங்க ஆஃபீஸ்க்கு. பயங்கரமா குழந்தைய பேம்பர் பண்ணிட்டு ஸ்வா இருக்கிறத பார்த்து டாமி வேற கலாச்சிட்டு இருக்கான். சரி தலைவா நீங்க வந்துட்டு இன்னும் தூங்குறீங்களா அப்படின்னு வேணும்ட்டு எல்லாரும் கேட்க சத்தமா சொல்றானா ஸ்வா. மன்னிப்பு கேட்டுட்டு டாம் அந்த இடத்த விட்டே போயிடுறான். இப்போ ஆஃபீஸ்ல ஜிப்பு தனியா உட்காந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கா. அவளை வேணும்னே வெறிச்சு வெறிச்சு பார்த்துட்டு ஸ்வா குட்டி பாப்பாவை பார்த்துட்டு இருக்கான். அப்போ அந்த குட்டி வாண்டு வந்துட்டு, ஆன்டி எனக்கு கேம் விளையாடணும், கம்ப்யூட்டர் கொடுக்குறீங்களான்னு கேட்க, இல்ல தங்கம் வெயிட் பண்ணு, ஆன்டி கொஞ்ச நேரத்துல ஒர்க் முடிச்சிருவேன், அப்புறமா உனக்கு சிஸ்டம் தரேங்க. உடனே எனக்கு வேணும் இப்போதான் விளையாடணும் விளையாடணும் நம்ம பிடிவாதம் பிடிச்சிட்டு இருக்கும்போது ஆன்டி சொன்னா கேட்கணும்னு சொல்றா. அது வரைக்கும் நீ வேணா ஆண்டி கூடயே இரு அப்படின்னோடனே இவன் வேணுட்டே கழுத்தோட கழுத்து ஓட்டிட்டு ஜிப் பக்கத்துலயே ஓட்டிட்டு இருக்கான். இதை பார்த்து கடுப்பானவ, இங்க பாரு ஸ்வா அங்கிள் உன்னை டேக் கேர் பண்ணிக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனை ஏத்தி விட்டுறா. சரி நான் இவனை பாத்துக்கிறேன், நீ குட்டி வாண்டை பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைய வாங்கி வச்சுட்டு இப்போ அவங்க அவங்க ஒர்க்கை பார்த்துட்டு இருக்காங்க. சொல்ல போனா ஸ்வா என்ன நினைக்கிறான்னா, அந்த குட்டி வாண்டை எப்படியாவது டைவர்ட் பண்ணிடலாம்னு டேபிள் டென்னிஸ் விளையாடுற பிளேஸ்க்கு கூட்டு போறான். அந்த குட்டி பையன் ஒத்துக்க மாட்டேங்கிறான். எனக்கு சிஸ்டம்ல தான் கேம் விளையாண்டு தான் ஆகணும்னு சொல்லிட்டு வெறுப்பேத்த பக்கத்துல நியூ ஜாயினி இருப்பாள், அவகிட்ட அந்த குழந்தைய பாத்துக்கிறியான்னு கேட்க, ஐயோ எனக்கு வயிறு வலிக்குது டயரியான்னு கத்துறா. சரி சரி நடிச்சது போதும் நான் பாத்துக்கிறேன்ட்டுன்னு டாமி கிட்ட இப்ப போறான். டாம் கிட்ட போயிட்டு இந்த குட்டி பையனை பாத்துக்கணும்னே டாமும் அவன் சிஸ்டத்தை விட்டு கொடுத்துட்டு குட்டி பையனை விளையாட விட்டுறான். ஸ்வா அடுத்த ஷிஃப்ட்டுக்கு ஆளு ரெடின்னு டாம் கிட்ட கோத்து விட்டு போயிடுறான். சரி பொண்டாட்டி என்னதான் பண்ணுவான்ட்டு ஆஃபீஸ் ரூம்குள்ள போய் பார்த்தா அவ குழந்தைய ஜான் கிட்ட கொடுத்துட்டு இவ பெசாட்டுக்கு உட்காந்து ஒர்க் பார்த்துட்டு இருக்கா. இதை பார்த்த உடனே என்னடா மச்சான் குழந்தையெல்லாம் மேய்க்கிற என்னாச்சுன்னு போது, டே மச்சான் உனக்கு சொன்னா புரியாதுடா, குக்கி இப்ப ஸ்டேட்ஸ்க்கு போறாளாம், நான் எவ்வளவோ கேட்டு பார்த்துறேன், எனக்கு அவ கூட இருக்கணும்னு ஆசையா இருக்கு, ஆனா ஒத்துக்க மாட்டேங்கிறா, குழந்தைய அவளே பெற்று அவளே வளர்த்துக்கிறேங்கிறா அப்படின்ட்டு ஸ்வா கிட்ட எக்ஸ்பிளைன் பண்றானா. உடனே அந்த இடத்துல ஜிப்பு சொல்லுவா, நீ போயிட்டு மேனேஜர் சார் கிட்ட பேசு, அப்பதான் உனக்கு சொல்யூஷன் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி புரிய வைக்க, அப்பான்னு டாம் மச்சான் ஒரு பெரிய பஞ்சாயத்து அப்படின்ட்டு ஓடி வரான் ஸ்வா கிட்ட. விட்றா சிஸ்டத்தை எதையாவது எரர் ஆக்கி விட்டான், அதை நான் பாத்துக்கிறேன், இதை விட பெரிய பஞ்சாயத்துன்னு போதுதான் பிரிண்டர் இருக்குல்ல, அதுக்குள்ள குட்டி பையன் கையை விட்டுருப்பான், அவனை எப்படி மீட்டு கொண்டு வரதுன்னு தெரியாம புலம்பிக்கிட்டு இருக்க அந்த இடத்துக்கு உடனே மெக்கானிக்க ஃபோன் பண்ணி வர சொல்லி எப்படியோ ஒரு வழியா பிரிண்டர் இருக்குல்ல அதை தனியா அந்த குட்டி பையன் கையில இருந்து எடுத்துடுறாங்க. அவன் அழுக ஆரம்பிக்கிறான், எங்க அம்மா அப்பா எனக்கு வேணும், எங்க அம்மா அப்பா கிட்ட நான் போகணும், எனக்கு வேணும், அவங்க எங்க இருக்காங்க நான் பார்க்கணும்னு அழுக.
இதை பார்த்த ஜானுக்கு ஒரு மாதிரி குற்ற உணர்ச்சியா இருக்கு. அப்ப திரும்பி மேனேஜரை பார்த்தா அவர் அழகா அந்த குழந்தையோட விளையாண்டுட்டு இருக்காரு. இந்த ஒரு மெமரியை நம்ம பிரிக்கணுமான்னு யோசிச்சவன் ஜான் டைரக்டா மேனேஜர் பக்கத்துல போயிட்டு, சார் உங்ககிட்ட பர்சனலா பேசணும், நான் ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டேன் உங்க லைஃப்க்கு அப்படின்னு சொல்ல, உடனே மேனேஜர் சார் நீ எல்லாம் தப்பு பண்ற ஆள் இல்ல, என்ன விஷயம் சொல்லு அப்படின்ட்டு அவர் அழுத்தமா கேட்க, நானும் உங்க குக்கியும் டேட் பண்ணோம், டேட் பண்ணதுல அவளுக்கு பேபி ஃபார்ம் ஆயிடுச்சு, அவளே குழந்தைய தனியா வளர்த்துக்கிறேன்னு தான் ஸ்டேட்ஸ்க்கு போறா, எனக்கு அதுல விருப்பம் இல்ல, குழந்தைய நம்ம பாத்துக்கணும்னு நினைக்கிறேன்னு போது அவர் அப்படியே அதிர்ச்சி ஆயிட்டு சட்டையை பிடிச்சி இழுத்து காதை சேர்த்து ஒரே அடி. அடுத்ததுக்கு அப்புறமா எவ்வளவு வேணாலும் திட்டுங்க சார், எனக்கு குக்கியோட குழந்தையும் முக்கியம் அவளும் முக்கியம், நான் எல்லா ரெஸ்பான்சிபிலிட்டியும் எடுத்துக்கிறேன், ப்ளீஸ் சார் புரிஞ்சுக்கோங்கன்னு அவன் பொலைட்டா கேட்க மேனேஜர் சாருக்கும் ரியலைஸ் ஆகுது. இருந்தாலும் அவர் அப்பா தானே, அவருக்கும் கோவம் வெறுப்புலாம் இருக்கு, என்னடா பண்ணி வச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு இப்ப குக்கிக்கு கால் பண்ணிட்டு ஒரு ஹோட்டலுக்கு வர சொல்றாரு. ஜான் உட்காந்துருக்கான், ஏதோ ட்ரிங்க் ஆர்டர் பண்ண கண்ணுலயே எரிச்சிட்டு இருக்காரு ஜானை பார்த்து பார்த்து, என் பிள்ளை வாழ்க்கையை கெடுத்து புட்டியடா பாவி பாவின்ற மாதிரி. அப்பன்னு பார்த்து குக்கியும் வந்துடா. அவளை பார்த்த உடனே ஜான் சரண்டர் ஆயிட்டு, மனுஷரடியார் தெரியாம உங்க அப்பா கிட்ட சொல்ற மாதிரியான சூழ்நிலைன்னு ஒன்னும் ப்ராப்ளம் இல்ல பாத்துக்கலான்ட்டு உட்காந்த உடனே நீங்க ரெண்டு பேரும் எப்ப கல்யாணம் பண்ணிக்க போறீங்கன்னு மேனேஜர் சார் கேட்க, ஐயோ டேடி எங்களுக்குள்ள அந்த டீல்லாம் இல்ல, நாங்க ரெண்டு பேரும் காதலிக்கவே இல்ல அப்படின்னு சொல்ல, இதை கேட்டவரு டேய் அப்புறம் எப்படா குழந்தை என்னங்கடா பேசுறீங்க அப்படின்னு கொதிக்கிறாரு அப்பாவோட டோன்ல. அதுக்கு இவங்க சொல்லுவாங்க, இல்ல அங்கிள் நானும் அவளும் ஃப்ரெண்ட்ஷிப் வித் பெனிஃபிட்ல இருக்கோம் அப்படிங்க. அப்படின்னா அப்படின்னா நாங்க ரெண்டு பேரும் லவ் பண்ண மாட்டோம், எங்களுக்குள்ள கமிட்மெண்ட்லாம் இருக்காது, பிசிக்கல் ரிலேஷன்ஷிப் மட்டும் தான் இருக்குன்னு சொன்ன உடனே இவரு கடுப்பாகுது. டேய் ரெண்டு பேரையும் கொல்ல போற, மரியாதையா ஒரே வீட்டுல தங்குங்க, நான் உன்னோட அப்பா அம்மா, தயவு செஞ்சு என்னோட உரிமையில நீ தலையிடாத, குழந்தை வளர்ற வரைக்கும் நீ இங்கதான் இருக்க, உனக்கு துணையா ஜான் இருப்பாங்க போது உடனே குக்கி இதெல்லாம் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனா கண்டிப்பா ரெண்டு பேரோட பர்சனல் ஸ்பேஸ்க்குள்ள யாரும் இன்டர்ஃபியர் ஆகக்கூடாது, ஹஸ்பண்ட் ரோல்லாம் என்கிட்ட அவர் பிளே பண்ணக்கூடாதுன்னு ஜானும் ஓகேன்னு சொல்லிடுவான். மேனேஜர் சாருக்கு இது சுத்தமா பிடிக்கல. குக்கி அப்பா சொன்னனால மட்டும்தான் ஓகே சொல்லியிருக்கா. இருந்தாலும் நல்லா யோசிச்சு பார்த்தா அவர் என்ன நினைக்கிறாருன்னா, இவங்க எப்படியாவது காதல் வயப்பட்டு கல்யாணம் பண்ணிக்குவாங்கன்னு ஒரு நம்பிக்கை குக்கி மேலையும் ஜான் மேலையும். அதே மாதிரி ஹீரோவும் ஹீரோயினும் பாத்தீங்கன்னா அந்த குட்டி பையனை ப்ராப்பரா ரெடி பண்ணி வச்சுட்டு அவங்க அம்மா அப்பா கிட்ட குழந்தைங்களை விட இதெல்லாம் பார்த்தா சுவாவுக்கு தோணுது, நாம ஏன் பேபி பெத்துக்க கூடாது அப்படின்னு கேக்குறான். அதுக்கு ஜிப்பு, டே புருஷா இப்போதைக்கு வேணாண்டா, இருக்க பிரச்சனை இல்லை, இதெல்லாம் நமக்கு எதுக்குடா ராசா அப்படிங்க. இல்லடி வேணும் அப்படின்னு கையை பிடிச்ச ரூம்குள்ள அவன் இழுக்க போக, ஐயோ காப்பாத்துங்க காப்பாத்துங்க, அந்த பையன்கிட்ட இருந்து யாராவது என்ன காப்பாத்துங்க, அச்சச்சோ அச்சச்சோன்னு அவன் கத்துறா. அப்படியே நாட்கள் போகுது. பேபி பிளான் பண்றதை பத்தி யோசிச்சுட்டு தான் இருக்காங்க. அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப ஸ்வா வேற ஒரு ஆஃபீஸ்க்கு இன்டர்வியூக்கு போயிருக்கான், ஜட்டி கம்பெனிக்கு. அந்த ஜட்டியை தூக்கி வேற காட்டிட்டு இதெல்லாம் பாரு, இதெல்லாம் விற்க சொல்றாங்கடி என்னையா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். அப்பனா அவங்க வீட்டுக்குள்ள ஏதோ சத்தம் கேக்குதுங்க. யாரோ ஒரு திருடன் வந்துட்டானா அப்படின்ட்டு சத்தத்தை பார்த்துட்டு சிப்பு ஸ்வாவும் ரெடியா இருக்காங்க அவனை அடிக்கிறதுக்கு. உள்ள ஒரு ஆள் வராரு. வந்த உடனே அவர் கண்ணுல ஸ்ப்ரேயும் அடிக்க அவர் வேற யாரும் கிடையாது, ஜிப்போட அப்பா அந்த மனுஷன் ஏதோ கோச்சிட்டு வந்திருப்பாராட்டிருக்கு, அது தெரியாம கண்ணுக்குள்ளேயே ஸ்ப்ரே அடிச்சு விட்டுருக்காங்க. பட் அவர் கண்ணாடி போட்டிருக்கனால ஒன்னும் ஆகல. நல்ல வரவேற்புடா, இனிமே அவங்க ஆத்தா கிட்ட என்னால வாழ முடியாது, இந்த குடும்பத்துக்காக உழைச்சதுக்கு என் தொப்ப தேஞ்சது தாண்டா மிச்சம் அப்படின்ட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு அந்த மனுஷன் பேசிக்கிட்டு இருக்காரு. ஆத்தி இவர் வேற வராரா, இனிமே என்ன பண்றதுன்னு ஜிப்போ ஸ்வாவும் முழிச்சிட்டு இருக்காங்க. வீட்டுக்குள்ள கூப்பிட்டு உட்கார வச்சா அந்த மனுஷன் உங்க அம்மானாலதான் எல்லா பிரச்சனைன்னு புலம்பி தள்ளுறாரு. எல்லாத்தையும் கேட்டவங்க இங்க பாருங்க, நம்மளாம் ஒரே ஃபேமிலி, இன்னைக்கு ஒரு நாள் தங்குறதுன்னு இல்ல, இது பிரிவு தேவையில்ல, அவங்க தனியா இருக்காங்க இல்லையா அப்படின்னு சொல்லி புரிய வச்சு அப்பாவை கார்ல ஏத்தி எப்படியாவது கொண்டு போய் விட்டுறலான்னு பார்த்தா மனுஷன் கார்ல உட்காரவே மாட்டேன்றாரு. இதை பார்த்தா ஸ்வா எப்படியாவது அவரை சமாதானப்படுத்தணும், நீங்க பாருங்க அங்கிள், நம்ம ஆம்பளை பொண்ணுங்க முன்னாடி விட்டு கொடுக்க கூடாதுன்னு ஆறுதெல்லாம் படுத்தி அவரை வண்டியில வச்சு கூட்டிட்டு போறான். அது மட்டும் இல்லாம வீட்டுக்கு போயிட்டு ரூம்ல சும்மா இல்லாம அம்மாவை எப்படியாவது சமாதானப்படுத்தலாம்னு பேச போனா அம்மா சொல்லிடுறாங்க, இந்த மனுஷனோட என்னால வாழ முடியாது அப்படிங்க. என்னதான் சண்டைக்கு காரணம்னு ஜிப்பு ஸ்வாவும் கேக்குறாங்க. இல்ல இல்ல உங்க அம்மா கிட்ட ஒரே ஒரு நாள் எங்க அம்மா செஞ்சு தர மாதிரி ஏதாவது சூப் உன்னால வச்சு தர முடியுமான்னு கேட்டேன். அதுக்கு அவ ஒண்ணு வச்சு கொடுத்தா அதை குடிச்சதுல இருந்து என்னால நிக்க முடியல, நகர முடியல, எங்கேயுமே போக முடியல, டைரியா வந்ததான் மிச்சவங்க. சுவாவுக்கு சிரிப்பு தாங்க முடியல, நல்லா இருக்குடி உங்க குடும்பம் அப்படின்ற மாதிரி கலாச்சிட்டு இருக்கான். அப்புறமா சீரியஸா மாறிட்டு நாங்க டைவர்ஸ் பண்ணிக்க போறோம்னு சொல்லிட்டு அம்மாவும் அப்பாவும் முடிவெடுத்துட்டு ஹீரோயினோட அம்மா அப்பா இருக்காங்கல்ல, அவங்க பழைய மூதாதையர்கள் கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்காங்க, நான் முன்னாடி உங்களுக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணி தந்தேன் கடவுளே, அதாவது என் வாழ்க்கையில எனக்குன்னு ஒய்ஃபுன்னு வந்தவ கூட வாழ போறேன்னு, இனிமே நான் வாழ மாட்டேன், நாங்க டைவர்ஸ் பண்ணிக்க போறோன்ற மாதிரி பேச, டைவர்ஸ் பண்ணிட்டு எப்படிமா தங்குவீங்க அப்படின்னு கேக்குறா ஜிப்பு. அதுக்கு ஒருத்தர் ஓ வீட்டுல இருக்கோம், இன்னொருத்தர் இந்த வீட்டுல இருக்கோன்னும் போது அம்மா தெளிவா சொல்லிடுறாங்க, நான் இந்த வீட்டுல இருக்கேன், என் கம்பெனி என்னோட தான், நான் பாத்துக்கிறேன், உங்க அப்பாவை நீங்களே வச்சுக்கோங்கன்னு சொல்ல, ஐயோ இது என்னடா புது பொருளையா இருக்குன்னோடனே இப்படியே இந்த இடத்த விட்டு எஸ் ஆயிடலான்னு ஸ்வா பிளான் பண்ணிட்டு இருக்கும் போதே ஜிப் சொல்லிடுறா, நான் கொஞ்ச நாளுக்கு இங்க இருக்கேன், அவங்கள சமாதானப்படுத்த ட்ரை பண்றேன், என் திங்ஸை மட்டும் எடுத்துட்டு வந்து கொடுடாங்க, உன்னைய விட்டு நான் எப்படி இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமா திங்ஸ் எல்லாத்தையும் பேக் பண்ணி எடுத்துட்டு வந்தா மறுபடியும் ஏதோ புதுசா கல்யாணம் ஆனவங்க மாதிரி அம்மாவும் அப்பாவும் அடிச்சுக்கிறாங்க. அதை பார்த்துட்டு ஜிப்பு ஸ்வாவும் சரி என்ன பண்றதுன்னு தெரியல, நான் அம்மாவோட தூங்குறேன் நீ அப்பாவோட தூங்கு அப்படின்ற மாதிரி பேச்சுவார்த்தை நடத்த இப்ப அப்பா என்ன பண்றாருன்னா சட்டையெல்லாம் கழட்டிட்டு கன்றாவியா உட்காந்துருக்காரு. இதை பார்த்து சுவா பயந்துட்டான். என்ன ஒரு குடும்பத்துல நான் வாக்கப்பட்டிருக்கேன் தெரியுமான்னு பதட்டத்திலேயே கண்ணை மூடிட்டு இருக்கான். அவனுக்கு தூக்கமே வரல. அம்மா நான் சும்மா இல்லாம வேணும்ட்டே ஜிபு கிட்ட புதுசா கல்யாணம் ஆனவன்றனால எப்படி லைஃப் எல்லாம் போகுதுன்ட்டு டீப்பா அதை பத்தியே பேசிக்கிட்டு இருக்காங்க. அம்மா விடுமா, எனக்கு ஆஃபீஸ்க்கு காலையில போகணும், தயவு செஞ்சு இந்த டாபிக் எனக்கு பேச பிடிக்கல, உனக்கு புரியுதா என்னன்னுலாம் தெரியல, இந்த டாபிக் இனிமே பேசாத, எனக்கு ஒரு மாதிரி டிஸ்கஸ்டிங்கா இருக்குன்னு அவ சொல்லி பார்த்தாலும் அம்மா திருப்பி திருப்பி அதை பத்தி பேச போர்வை பொத்திட்டு அவளும் தூங்கிறா. ரெண்டு பேருக்கும் நிம்மதியான தூக்கமே இல்ல. அண்ட் இதை முடிச்சுட்டு ஜானை காட்டுறாங்க. அவன் குக்கியோட சேர்ந்து தங்குறதுக்கு வீட்டுக்கே வந்துடுறாங்க. இவ்வளோ நாள் அவன் அவன் வீட்டுக்கு வந்திருந்தாலும் இனிமே அங்க தங்க போறனால பதட்டமா தான் உள்ள வரான்.
உள்ள வரும்போதே ஃபேஷன் டிசைனிங் மாடலுக்கு பொம்மை எல்லாம் இருக்குல்ல, அதை பார்த்தே பயந்துட்டு தடியா உள்ள வந்துட்டான்டா அப்படின்னு பதட்டமாயிடுறான். ஒன்னும் இல்ல ஒன்னும் இல்ல, அது பொம்மை, என் ஒர்க்குக்காக நான் வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு குக்கி எக்ஸ்பிளைன் பண்ண போயிட்டு சோஃபால உட்காரதாங்க ட்ரை பண்றான். கரெக்டா ஊசி டப்பா வச்சிருப்பா போல, அதுல ஏறி உட்காந்து எல்லாம் ஏத்திருது. இதை பார்த்தோன்னே எங்கப்பா ஊசியை வச்சிருக்க அப்படின்னு ஜான் பதட்டப்படுறான். இல்ல இல்ல ரொம்ப நாள் தேடிட்டு இருந்தேன், இப்பதான் கிடைச்சிருக்கு, சாரி அப்படின்னு சமாதானப்படுத்தி அவ உட்கார வைக்கிறான். நல்லா இருக்குடி உங்க வீடுன்னு மனசுக்குள்ள நினைச்சிட்டு பேசாம இருக்கான். இதுல வந்து ரொம்ப நேரம் ஆகியும் ட்ரெஸ் எல்லாம் மாத்தாம அங்கிட்டு இங்கிட்டு லாத்திக்கிட்டே இருக்கான் ஜானு. இதை பார்த்தவ சிசரை கண்டுபிடிச்சு கூட அவனை தேட வைக்க கிடைக்கவே இல்லைங்க. அப்பான்னு பார்த்து ஜான் பக்கத்துல போக அவனோட ஸ்மெல் வந்து பெட்ரோல் டீசல் வாசம் அடிக்குது. அதை பார்த்து அவளுக்கு வாந்தி வர மாதிரி இருக்கு. உடனே எலுமிச்சை எங்கேயாவது எடுத்து கொடுக்கலான்னு பார்த்தா வினிகர் எடுத்து மடக்கு மடக்குன்னு குடிக்கிற, இவ்வளோலாம் குடிக்க கூடாது, எலுமிச்சம்பளத்தை தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கையில எலுமிச்சம்பளத்தை கொடுத்துட்டு அவன் இதெல்லாம் புதுசா பார்த்துட்டு இருக்கான். இருந்தாலும் ஜான் இதை எப்படியே விட்டுறக்கூடாது, குக்கி விஷயத்த அவங்க அப்பா கிட்ட ஒப்படைக்கணும்னு அடுத்த நாள் ஆஃபீஸ் போயிட்டு ஜிப் இருக்கா யாரு இருக்கான்லாம் கவனிக்கல. அங்கிள் உங்க பொண்ணு ரொம்ப கிரேவிங்ஸ்ல இருக்கா, பிரெக்னன்சி ஆரம்பிச்சிருச்சுல, அவளுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்டான ஃபீல்லாம் வருது, நிறைய சாப்பிடணும்னு தோணுதான் அப்படிலாம் சொல்லிட்டு இருக்கான். அதுக்கு மேனேஜர் சார் ஹெல்த்தியா தானே சாப்பிட்றான்னு கேட்க, புளிப்பா இருக்குன்னு வினிகரை குடிச்சிட்டா அங்கிள் எனக்கு பயமா இருக்கு அப்படிங்க. இதை நான் என்னன்னாலும் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு உடனே மேனேஜர் சார் ஆஃபீஸ் விட்டோடனே பொண்ணுக்கு நிறைய ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காரு. அப்பதான் பாக்குறாரு சுத்தி முத்தி எல்லா இடத்தையும் ஒரு பையன் இருக்கனால எப்படி இருக்கு ரூம்னு பார்த்தா அவனோட ஜட்டியை கிச்சனுக்குள்ள போட்டு வச்சிருக்கான் ஜானு. என்னடா இது அப்படின்னு கேட்டா, இல்ல உங்க பொண்ணு எல்லா இடத்துலயும் ஆக்குப்பை பண்ணி வச்சிருக்கா, என் பொருள் வைக்க இடமே இல்ல, தெரியாம கீழே விழுந்துருச்சு அங்கிள் அப்படின்னு நக்கல் பண்ண, சரி ஓம்பாடு அவபாடுன்ட்டுன்னு மேனேஜர் சார் என்ன பண்றாருன்னா குக்கிக்கு பேன் கேக்லாம் கொடுத்துட்டு இருக்காரு. அவ பேன் கேக்கை சாப்பிடாம அந்த டப்பா பிளாஸ்டிக் இருக்கும்ல அதை கடிச்சிட்டு இருக்கா. இப்பெல்லாம் பண்ணக்கூடாதுடா தங்க குட்டி, லட்டு பொண்ணு இல்ல அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தி அவளை கேக்க சாப்பிட வைக்கிறாரு. அவருக்கு புரியுது இப்ப நம்ம பொண்ணு கிட்ட மாட்டிட்டு இந்த பையன் எவ்வளவு சீரழிறான் அப்படின்ட்டுன்னு. நம்ம ஸ்வா பையன் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில மாட்டிக்கிட்டு மத்தியஸ்தம் பண்ணிட்டு இருக்காங்க. மாமனார் மாமியாரோட ஆபீஸ்ல போயிட்டு கஸ்டமர்லாம் அட்டன் பண்றேன்னு சொல்லிட்டு வந்தவன் போன்ல ஹலோ அப்படின்ட்டு ஒவ்வொருத்தர்கிட்டையும் பேசும்போது மாமனாரும் மாமியாரும் அடிச்சுட்டு சாகுறாங்க. நீ சாரி சொல்லு, நான் சாரி சொல்லுன்னு. அங்கிள் நீங்க ரெண்டு பேரும் சாரி சொல்லிக்க வேணாம், கஸ்டமருக்கு முதல்ல நான் சாரி சொல்றேன்னு சொல்லிட்டு சாரி சொல்லிட்டு போனை வச்சுற. இப்படியே பிரச்சனை போச்சுன்னா ஆபீஸை இழுத்து மூடணும் அப்படின்ற மாதிரி மறுபடியும் ஸ்வா சொல்ல ட்ரை பண்ணா அதுக்கு மாமனாரும் மாமியாரும் அதுக்கும் காரணம் இவர் தான் இவர் தான் கத்திக்கிட்டு கிடக்குறானுங்க. இதை பார்த்தவனால தாங்கிக்கவே முடியல, என்ன கொஞ்சம் ஃப்ரீயா விடுங்கடா அப்படின்ட்டு வீட்டுக்கு வந்துடுறான். அங்கேயாவது இந்த குடும்பம் அவனை ஃப்ரீயா விட்டாங்கன்னா அதான் இல்லைங்க, உட்காந்துருக்கவனை பிடிச்சி இழுத்து வா உனக்கு அக்கு பஞ்சர் பண்ணி விடுறேன்னு சொல்லிட்டு முதுகு கை காலெல்லாம் கொதிக்கிற கப்பை வேற ஒட்ட வைக்க அவன் முதுகெல்லாம் ரவுண்ட் ரவுண்டா ரவுண்டு கட்டா இருக்கு. இதை நான் என் பொண்டாட்டி சொல்லி கொடுக்குறேன் பாருங்கன்னு சொல்லிட்டு வீட்டு வாசல்லையே நின்றுட்டு இங்க பாரு உங்க அப்பனா ஆத்தாலும் என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னும் போது ரவரா லைட்டா தான் வலிச்சிருக்குன்னு போது தயவு செஞ்சு அவங்களா அப்படியே அனுப்பி விடுறி ப்ளீஸ், என்னால முடியலடி வலிக்குதுடி அப்படின்னு அழுகுறானா. என்னதான் ஜிப்புக்கு புருஷன் அழுகிறது சிரிப்பா வந்தாலும் இன்னொரு பக்கம் பாவமாவும் இருக்கு. அதனால என்ன பண்றான்னா நைட்டு பேசிக்கலாம்டா அப்படின்னு அவனை சமாதானப்படுத்திட்டு டின்னர்ல சொல்லிட்டு இருக்கான் அம்மா கிட்டயும் அப்பா கிட்டயும், இந்த டைரியா தானே உங்களுக்கு பிரச்சனை, எதனால டைரியா வந்துச்சுன்னு தானே யோசிச்சுட்டு இருக்கீங்க, மொதல் விஷயம் என்னன்னா, நானும் ஸ்வாவும் சேர்ந்துட்டு நீ நைட் என்ன சாப்பிட்டியோ நீ நைட் என்ன சாப்பிட்டியோ மாத்தி மாத்தி சாப்பிட்றோம். நான் வந்து சூப்பை குடிக்கிறேன், அதே மாதிரி ஸ்வா வந்துட்டு ஃபிஷ்ஷை சாப்பிடட்டும். ரெண்டு பேர்த்துல யாருக்கு டைரியா போயிருக்கோ அப்போ சம்மந்தப்பட்டவங்க சாரி சொல்லணும், அது அம்மா காரணமா இருந்தாலும் சரி அப்பா காரணமா இருந்தாலும் சரி அப்படின்னு பேசியிருக்காங்க. ஸோ இப்போ என்ன நடக்குதுன்னா, அடுத்த நாள் அந்த சூப்பை ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. சூப்புனா சும்மா கிடையாது, ஜிப் எடுத்துக்கிட்ட சூப்பு கருணாக பாம்பு, அது விஷம் கலந்த சூப் மாதிரி, அதை அவ குடிக்க போறான். ஸ்வானா சிரிச்சுக்கிட்டே இருக்கான். மீன் இருக்குல்ல, அதை தான் இப்போ ஜாலியாக சாப்பிட போறான் ஸ்வா. ஒருத்தருக்கு ஒருத்தர் சாப்பிட்டுட்டு பார்த்தா நைட்டோட நைட்டு ஸ்வாவுக்குன்னா வயிற்ற கலக்கி விடுது. அவன் ரெஸ்ட் ரூம் ஓட போனா மாமனார் கையை பிடிச்சி இழுத்து, இங்க பாருங்க மருமகனே, நமக்கு இடையில இருக்க மரியாதையான உறவு போகக்கூடாதுன்னா தயவு செஞ்சு உங்களுக்கு டைரியான விஷயத்த யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னு ப்ராமிஸ் வாங்க. அவனால முடியல, போய்கிட்டே இருக்கு. அவனும் அப்படியே கான்சியஸா இருக்க மாதிரி வந்து உட்காரா, நான் வயிற்ற கலக்குதுன்னு ஓடி போயிருவேன், கண்டுபிடிச்சிடறா ஜிப்பு. அதே மாதிரி தான் திடீர்னு ஜிப்புக்கு என்ன ஆகுதுன்னா வயிற்ற கலக்கி புரட்டி விட்டுருது. அவ ரெஸ்ட் ரூமுக்கு போகாம சேர நகர்த்துற மாதிரி அப்படி இப்படின்னு என்னென்னமோ பாவலை பண்ணிட்டே இருக்கா. ஆனா அவளுக்கு கேஸ் போட்டு காட்டி கொடுத்துருது. சவுண்டை கேட்டா அதான் சேர் நகர்ற மாதிரி இருக்குன்னு வெறுப்பேத்தினாலும் அப்புறம் அவளும் ரெஸ்ட் ரூம் போக ஆக மொத்தம் அந்த பிளானே ஃபிளாப் ஆயிடுச்சு. நடந்து இவ்வளவு பிரச்சனை இல்ல, அம்மாவும் அப்பாவும் டைவர்ஸ் பண்ணியே தீருவோன்னு முடிவா இருக்க ஜிபு ஸ்வாவும் சேர்ந்து டாமியையும் பப்ளியையும் புத்த பிட்சு மாதிரி வேஷம் போட்டு சாமி பார்க்குற மாதிரி ஒரு கான்செப்டை உருவாக்கி இவங்க கல்யாணம் இப்படியே இருக்கணும், டைவர்ஸ்லாம் பண்ணக்கூடாதுன்ற மாதிரி கொண்டு வராங்க. டாமி என்ன பண்ணிடுறான்னா உணர்ச்சி வசப்பட்டு பத்தி ஆட்டும் போது அவனோட தாடி பத்திக்குது. இதனால கண்டுபிடிச்சிடறாங்க இவங்க ஏமாத்துனது. இப்படியே போயிட்டு இருந்தா சரி வராதுன்னு சொல்லிட்டு அம்மாவும் அப்பாவும் அவங்களோட மூதாதையர்கள் கிட்ட குறி கேட்பாங்க. அப்படி கேட்கும்போது சின்ன வயசு ஆல்பம் இவங்க லவ் பண்ணதுல இருந்து ஆரம்பிச்சு கல்யாணம் பண்ணது, குழந்தை பிறந்ததுன்னு அந்த ஆல்பத்தை சிப்பு ஸ்வாவும் சேர்ந்து பார்க்க வச்சு அம்மாவையும் அப்பாவையும் சேர்த்து வச்சிடறாங்க. அண்ட் இப்போ ஸ்வாவுக்கு வேலையும் கிடைச்சிருச்சு. மாமனாரோட ஆஃபீஸ்ல வேலை பார்த்துட்டு இருக்கான். அவனை வெயிட்டு தூக்க வைக்கிறது, கொடுமைப்படுத்துறது, பொதி சமக்க வைக்கிறதுன்னு எல்லா வேலையும் வாங்கிட்டு இருக்காங்க. அவனால முடியல, ஆனாலும் வேலைக்கு போயே தீரணும்னு அவன் ப்ராப்பரா பண்ண ஆரம்பிக்கிறான். ஒரு பக்கம் இப்படி போயிட்டு இருக்க ஜான் என்ன யோசிச்சானா, நம்ம எப்படியாவது இம்ப்ரெஸ் பண்ணியே ஆகணும் குக்கிய அப்படின்னு சொல்லிட்டு அவளோட ஊசிலாம் இருக்கு இல்லையா, ஃபுல்லா ஊசி பெட்டியில இருக்க எல்லா ஊசியும் நூலை வச்சு கோர்த்து அழகா வச்சுரா. அதை பார்த்து இம்ப்ரெஸ் ஆயிரா குக்கி. அதே மாதிரி அடுத்த நாள் என்ன நடக்கணும், எப்பயும் போல ஜான் குளிச்சுட்டு அப்படியே ஃப்ரெஷ்ஷா வந்து நிக்கிறான். அவனை பார்த்தவன் என்ன நினைச்சான்னு தெரியல, கட்டி பிடிச்சிட்டு உன் வாசம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உன் கூடவே இருக்கேன்னு சொல்ல அவனுக்கு ஒரு மாதிரி வெக்கமும் வருது. அவன் எங்க போனாலும் பின்னாடி குக்கி துரத்திக்கிட்டே வரா. சொல்லப்போனா ஆஃபீஸ்லயுமே வந்துட்டு அவனை ஸ்மெல் பண்ணிக்கிட்டே இருக்கா. இதெல்லாம் கொஞ்சம் டிஸ்கஸ்டிங்கா இருந்தாலும் அவனுக்கு பிடிச்சிருக்கு. அவன் மேல லைட்டா லவ் ஃபீலும் வர ஆரம்பிக்குது. ஏற்கனவே ஸ்வா அட்வைஸ் பண்ணிருப்பா, இந்த ரிலேஷன்ஷிப்பை ப்ராப்பரா கொண்டு போ, மெச்சூர்டா நடந்துக்கோன்னு. அதுக்கு தகுந்த மாதிரி ஏதோ முடிவெடுக்க தான் ஜான் பார்த்துட்டு இருக்கான். ஆஃபீஸ்ல எல்லாருமே குக்கியையும் ஜானையும் தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா ஜான் வெக்கமே படாம அப்படியே ஃப்ரீயா விட்டுட்டான். அது மட்டும் இல்லாம மத்தவங்களும் பெருசா காசிப்லாம் பேசல. இந்த எல்லாத்தையுமே டாமி பார்த்துட்டு கடுப்பாயிட்டு இருக்கான். அப்புறமா மீட்டிங் நடக்குது. மீட்டிங்க்கு இப்ப ஜான் வந்தே தீரணும். ஆனா அவனை விடவே மாட்டேங்கிறா குக்கி. வந்து அவனை ஸ்மெல் பண்ணிக்கிட்டே இருக்க ஒரு ஸ்டேஜுக்கு மேல அவனுக்கு எரிய ஆரம்பிச்சிருது. போட்டு உறிஞ்சே தோலை உரிச்சு எடுத்துருவா போல, அந்த லெவலுக்கு அவ பண்ணிட்டு இருக்க. இதெல்லாத்தையும் பக்கத்துல இருந்து டாம் பார்த்தவன் என்ன நினைச்சானே தெரியல, ஐயோ ஐயோ ஐயோன்னு ஒரு மாதிரி கேரா இருந்தவன் அப்படியே போயிட்டு எக்ஸாம் பேட்ல மண்டையை முட்டிக்கிட்டா நெத்தியில ஒரு ஷார்ப்பான பின் பாயிண்ட் குத்தி ரத்தத்துல மிதக்கிறான். அதோட இந்த பார்ட் முடியுது. நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.